யாழ் மாவட்டத்தில் இருந்து நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம் முதல் முறையாக. இது எனது கன்னியுரையாக இருக்கிறது. முதல் தரம் பாராளுமன்றத்தில் ஒலிக்கும் முறையாக இருக்கிறது. இந்த அனர்த்தம் ஒன்று ஏற்பட்டதற்கு முதல் முதலாக மக்களுக்காக நான் இந்த இடத்தில் குரல் எழுப்புவதற்கு பெருமை அடைகிறேன். ஒரு கன்னி மக்களின் பிரச்சனைகளை கதைப்பதற்கு இட்டதற்கு நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அதே நேரம் நான் மட்டுமில்லை, வடமாகாணத்திலிருந்து பாராளுமன்றம் வந்தவன் என்ற வகையில் இல்லை, டாக்டர் பவானந்தராஜா அவர்களும் ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் என்ற வகையிலும் இந்த இடத்திற்கு வந்திருக்கின்றோம். வடமாகாணத்தில் முதல் முறையாக ஒரு தேசிய கட்சியாகின உறுப்பினர்களுக்கு பெரும்பாலான மக்கள் ஆதரவை தந்திருக்கிறார்கள். அந்த வகையில் மக்களின் பிரச்சனைகளை இந்த இடத்தில் ஓங்கி ஒலித்து மக்களின் பிரச்சனைகளை நிவர்த்தி செய்வதற்கு நாங்கள் திடசங்கம் பூண்டுள்ளோம். அதே நேரம் இந்த அனர்த்தம் ஒன்று இயற்கை அனர்த்தம் என்பது அசாதாரண ஒன்று. ஆனால் இந்த அனர்த்தம் ஒட்டுமொத்த இலங்கையையும் இந்த அனர்த்தம் பாதித்துள்ளது. அதே நேரம் வடமாகாணத்திலும் அந்த அனர்த்தம் பெரும்பாலும் பாதித்திருக்கிறது. அதே நேரம் இந்த அனர்த்தமானது வடமாகாணத்தில் இதுவரை காலமும் இல்லாத மழைவீழ்ச்சி ஒன்று பதிவாகியுள்ளது. 253 மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சி. இந்த அனர்த்தம் ஒன்று ஏற்பட போகின்றது என்று எமக்கு முன்கூட்டியே அனர்த்த முகாமைத்துவத்தால் தெரிவிக்கப்பட்டது. அன்று நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருந்த தருணத்தில் நாங்கள் அதற்கான முன்னாயத்த பணியை நாங்கள் எமது கட்சி காரியாலயத்திலும் எமது அமைச்சரான கடத்தொழில் நீரியவள அமைச்சரின் வேண்டுகோளுக்கிணங்க நாங்கள் முன்கூட்டியே ஆயத்த பணியை மேற்கொண்டதன் நிமித்தமாக இந்த பெரும் அனர்த்தத்தை ஒரு குறைவந்தளவு பாதிப்புள் ஏற்படுவதற்கு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்திருக்கிறது வடமாகாணத்தில். ஏனென்றால் நாங்கள் கடல் நீரில் கடலுக்கு செல்லும் நீர் வழியை நாங்கள் முன்கூட்டியே ஆயத்தப்படுத்தி இருக்கிறோம். அது மாநகர சபை கூடாகவும் பிரதேச சபை கூடாகவும் பிரதி ஆணையாளரை சந்தித்து அதே நேரம் பல்கலைக்கழக புத்திஜீவிகள் அமைப்பு NPPயின் அமைப்பை எமது கட்சி காரியாலயத்தில் கூடி இதற்கு முதல் ஆயத்த பணியை ஏற்படுத்தி நாங்கள் கடல் சார்ந்த வழியை நாங்களும் எமது சக பாராளுமன்ற உறுப்பினர் சென்று பார்வையிட்டு அதை மாநகர சபைக்கு எடுத்து கூறி அந்த வாய்க்கால்களை முன்கூட்டியே துப்புரவு பணியை மேற்கொண்டிருந்தோம். அதனால் பாரிய அனர்த்தம் ஒன்று ஏற்படுத்த இருந்ததை தவிர்த்திருக்கிறது எமது கட்சி. அதை ஏனென்றால் எமக்கு அளித்த மக்கள் வாக்குகளுக்கு நாங்கள் மக்களுக்காக பாடுபட்டிருக்கிறோம் அன்றைய தருணத்தில். ஆனாலும் அந்த அனர்த்தத்தை மீறி வெள்ளங்கள் பெருக்கெடுத்திருக்கிறது வடமாகாணத்தில். எடுத்துக்கொண்டால் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார் மாவட்டத்தில் மொத்தமாக 51,171 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் நபர்கள் என்ற அடிப்படையில் பார்த்தால் 1,71,536 பேர் மொத்தமாக பாதிக்கப்பட்டிருக்கிறனர். இறப்பு வீதத்தை எடுத்துக்கொண்டால் யாழ்ப்பாணத்தில் 1, அதே நேரம் வவுனியாவிலும் ஒன்று பதிவாகியிருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் அந்த முகாமில் இருந்த ஒரு 71 வயசு நபர் குளிரால் தான் இறந்திருக்கிறார். ஆனால் அதனால் எமது முன்கூட்டிய ஆயத்தத்தில் அந்த இறப்பு வீதம் குறைந்திருக்கிறது. அதே நேரம் 82 முகாம்கள் உடனடியாக நாங்கள் முன்னாயத்த பணியில் இருந்தபடியால் 82 முகாம்களை அமைத்திருக்கின்றோம். 82 முகாம்களில் 318 குடும்பங்கள் இருந்திருக்கிறார்கள். 999 பேர் நபர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்களுக்கான நிவாரணப் பணிகளையும் ஒரு முன்னாயத்த பணியாக நாங்கள் திடம் சங்கம் பூண்டு ஒரு வெளிநாட்டு உறவுகளையும் அதே நேரம் மத சார்ந்த அமைப்புகளையும் தொடர்பு கொண்டு முன்கூட்டிய வர்த்தக சங்கங்களுடன் தொடர்பு கொண்டிருந்த நிமித்தமாக அந்த ஒரு உதவி திட்டம் உணவுப் பொருட்களாகவும் சரீர உதவிகளாகவும் கிடைத்து அந்த மக்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்காக நாங்கள் பெரும்பாடப்பட்டுள்ளோம். அதே நேரம் நாங்கள் அந்த அனர்த்தம் ஏற்படும் போது இந்த பாராளுமன்றத்தில் ஒரு முன் ஆயத்த பணியாக தெளிவூட்டல் நிகழ்வில் இருந்த சமயத்தில் பெருந்தோட்ட போக்குவரத்து அமைச்சர் எங்களுக்கு அந்த அனர்த்தத்துக்கு மக்களுடன் கலந்து கொள்வதற்கான நேரத்தையும் நீங்கள் செல்லலாம் என்ற அனுமதியையும் பெற்றுக் கொடுத்த நிமித்தமாக நாங்கள் உடனடியாக வடமாகாணத்துக்கு எமது கடத்தொழில் நீரியவள அமைச்சருடன் நானும் சென்று அந்த இடத்தில் களத்தில் மக்களுடன் மக்களாக நின்று உதவி செய்ய கிடைத்ததற்கு இந்த பாராளுமன்றம் அந்த நேரத்தையும் பெற்று தந்திருக்கிறது. அதனால் அந்த மக்களுக்கு இன்னும் இலகுவாக நாங்கள் மக்களுடன் மக்களாக நேரடியாக களத்தில் விஜயத்தை எமது அமைச்சர் என்ற அமைச்சர் தனியாக எனிட்டை இரவு பகல் பாராது மக்களுடன் மக்களாக இரவு 11 மணிக்கு மக்களிடம் சென்றிருக்கிறார் ஒரு அமைச்சர். அங்கே இருந்த அமைச்சர் எல்லோரும் மக்கள் சொல்லியிருந்தார் இப்படி அமைச்சர் ஒருவால் கிடைக்கவில்லை என்று. அதே நேரம் எங்களது அமைச்சர் மக்களுடன் மக்களுடன் நின்றபடியால் மக்களின் பிரச்சனைகளை உடனடியாக எடுத்து அதே நேரம் இந்த அனர்த்தத்தில் கடல் அலையால் பெரும் பாதிக்கப்பட்டது வடக்கு மாகாணம். ஏனென்றால் மீன்பிடி படகுகள் சேதமடைந்திருக்கிறது. எமது அமைச்சர் நேரடியாக களத்துக்கு சென்று பார்த்திருக்கிறார். வலைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் எதிர்வரும் காலத்தில் அந்த அமைச்சு கூடாக அவர்களுக்கான நிவாரணப் பணிகளையும் எமது அமைச்சு நூடாக அந்த பெற்றுக் கொடுப்போம். ஏனென்றால் எங்கள் அமைச்சர் அந்த இடத்துக்கு சென்று பார்த்தபடியால் உண்மைகளை தெரிய வேண்டியதாக இருந்தது. அதே நேரம் எம்மை பொறுத்தவரைக்கும் இந்த அனர்த்தம் என்பது ஒட்டுமொத்த இலங்கையையும் பாதித்திருக்கிறது. அதனால் இது எமது அரசாங்கம் என்ற வகையிலும் அதற்கான உதவிகளை இந்த அரசாங்கம் சரீர உதவிகளையும் அரச கட்டமைப்பு கூடாக வழங்கி இருக்கிறது, உணவுப் பொருட்கள். அதே நேரம் பயிற்சிகை சேதமடைந்திருக்கிறது. பயிற்சிகளுக்கு எதிர்வரும் காலத்தில் அதற்கான அரச கட்டமைப்பு கூடாக நிதிகளை வழங்குவார்கள் என்று எமக்கு நம்பிக்கை உண்டு. அதற்கான ஆயத்த பணிகளை நாங்கள் எதிர்வரும் காலத்தில் சமர்ப்பித்து அந்த மக்களுக்கான தீர்வுகளை பெற்றுக் கொடுப்போம் என்பதை நாங்கள் திருசங்கமா இந்த இடத்தில் கூறிக்கொள்கிறேன். அதே நேரம் இன்று எடுத்துக்கொண்டால் மொத்தமாக வீடு 5 வீடு ஜெப்னா யாழ்ப்பாணத்தில் பதிவாகியுள்ளது. முழுமையாக சரீர சின்ன பிரச்சனையாக 196 வீடுகளும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் மொத்தமாக யாழ்ப்பாணத்தில் 21,980 நபர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். 73,693 நபர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே நேரம் எம்முடன் இந்த பாராளுமன்றத்திற்கு வந்திருக்கிறார்கள் யாழ் மாவட்டத்தில். அவர்களும் பூரணமான ஆதரவுகளை பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள், உதவிகளையும் பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இந்த இடத்துக்கு வந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் அவர்களுக்கு இயன்ற அளவில் அவர்களின் கட்டமைப்பு கூடாகவும் அவர்களும் அந்த வெள்ளத்தில் நேரடியாக சென்று அவர்களும் உதவி இருக்கிறார்கள் எம்முடன் கைகோர்த்து. அதனால் ஒட்டுமொத்த மக்களுக்கும் எமது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இங்கு தெரிவு செய்யப்பட்டவர்கள் மக்களுக்காக சிறந்த பணியை செய்திருக்கிறார்கள். அதே நேரம் சுருக்கமாக சொன்னால் ஒரு சுயேட்சை குழுவிலிருந்து வந்தவர் டாக்டர் அர்ச்சுனா என்பவர் உடனடியாக களத்துக்கு சென்று அவருடைய வாகரவத்தை பிரதேசத்துக்கு சென்று அந்த இடத்திலும் அவருடைய முகப்புத்தகத்தில் பதிவிட்டிருந்தார். அந்த இடத்தில் நான் பார்த்திருந்தேன். அவர் வெள்ளத்துக்குள் நின்று அந்த இடத்துக்குள்ளும் உதவி செய்திருக்கிறார் அவருக்கு இயன்ற அளவிலும் எம்மால் இயன்ற அளவிலும். ஏனென்றால் நாங்கள் முன்கூட்டியே இந்த ஆயத்த பணியை செய்திருந்ததால் எம்மால் ஒரு பெருமளவான உதவி திட்டங்களை பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக இந்த மக்களுக்கு இருந்தது, யாழ் மாவட்ட தமிழ் மக்களுக்கும். அதே நேரம் கிளிநொச்சிக்கு நுழம்பு வேலையிலிருந்து சகல மருத்துவ உதவிகளையும் பெற்றுக் கொடுக்க என்றால் நாங்கள் முன்கூட்டியே ஒரு ஆயத்த பணியை ஏற்படுத்தியதால் எமக்கு
Honorable member, you have 2 minutes more of your allocated time.
துரிதமாக நடவடிக்கை எடுக்கக்கூடிய இருந்தது. அதே நேரம் வெளிநாட்டு உறவுகளும் எமக்கு பெரும்பாலான உதவிகளை பெற்று தந்திருக்கிறார்கள். ஏனென்றால் யாழ்ப்பாணம் என்பது வெளிநாட்டு உறவில்லாத யாழ்ப்பாணம் பூச்சியம். வெளிநாட்டில் பெரும்பாலான யாழ்ப்பாணத்தில் இருப்பவர்கள் வெளிநாட்டில் இருப்பவர்கள் அவர்களும் எமக்கு நிதி உதவிகளையும் சரீர உதவிகளையும் நண்பர்கள் கூட பெற்றுத்தந்து அந்த உதவி திட்டத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய வசதிகளை ஏற்படுத்தியிருந்தார்கள். அதே நேரம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் நேரடியாக களத்துக்கு சென்று விஜயம் செய்திருந்தார்கள். அதனால் இங்கே எடுத்துக்கொண்டால் யாழ்ப்பாணத்திலிருந்து அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஒன்று சேர்ந்து இந்த இடத்தில் நாங்கள் மக்களுக்கான சேவையை பெற்றுக் கொடுப்போம். அதே நேரம் மக்களுக்கான உரிமைகளையும் கருத்துக்களையும் எதிர்வரும் காலத்தில் தொழில்நுட்ப ரீதியாக அபிவிருத்தி ரீதியான கருத்துக்களுக்கு நாங்கள் இந்த பாராளுமன்றம் எதிரொலிக்கும் என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.